ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிக்கன் தொக்கு தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும், நம்ம வெங்காயம் போடலாம். வெங்காயம் போடலாம். வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா பழமாக வச்சுருக்கேன் தக்காளி. இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி கொஞ்சம் வெந்துடும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து அரிசி வச்ச சிக்கன், 3/4 கிலோ சிக்கன் வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதை போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு எதுவுமே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும் சிக்கனு. அப்புறம் மூடி போட்டுக்கலாம். ஓகே, கறி வந்து நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.